السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த தப்சீர் தொடர் வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் 204, 205, 206, 207 ஆகிய நான்கு வசனங்களுக்குமான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். 204வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ وَهُوَ أَلَدُّ الْخِصَامِ. அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே, இவ்வுலக வாழ்வில் தன்னுடைய வார்த்தை மூலம் உன்னை கவர்ந்து தனது உள்ளத்தில் உள்ளவற்றுக்கு அல்லாஹுவை சாட்சியாக்குபவனும் மனிதர்களில் உள்ளனர், அவன்தான் கடுமையான விரோதியாவான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது இந்த வசனம் இறங்கப்பட்ட காரணங்கள் பற்றி தப்சீராசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக மூன்று சபப் நுசூல்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அவை எதுவுமே உறுதியான அறிவிப்பாளர் வரிசையோடு இடம்பெற்றவை அல்ல என்பதனால் அவற்றை இங்கே நாம் தவிர்த்துக் கொள்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் பொதுவாக முனாஃபிக்குகளை பற்றி பேசக்கூடிய ஒரு வசனமாக காணப்படுகிறது. இங்கே அல்லாஹு தஆலா வார்த்தைகளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர்களுடைய உள்ளத்தை கவரக்கூடிய முறையில் பேசுகிற ஒரு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். இப்போ இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் உரிய ஒரு அம்சம் கிடையாது. இந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசினாலும் இது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமான ஒரு வசனமாகவே காணப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உலக வாழ்வு தொடர்பாக கவர்ச்சியான வார்த்தைகளை பேசி தங்களுடைய உள்ளத்தில் உள்ளதற்கு அல்லாஹ் சாட்சி என்று ஒருவர் பேசுகிறார் என்றால் அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பக்கூடாது என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லி, இவன் மிக மோசமானவன், கடுமையான விரோதி என்று சொல்லி காட்டுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த முனாஃபிக்குகள் இவ்வாறு தான் நடந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்து பேசும்போது அவர்களுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் மிக அற்புதமாக இருக்கும், உள்ளத்தை கவரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களுடைய உள்ளங்களுக்குள் நயவஞ்சகத்தை, நிஃபாக்கை மறைத்து வைத்திருந்தார்கள். இப்படி நடிக்கிறவர்கள் இந்த காலத்திலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இங்கே அல்லாஹு தஆலா அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். அதாவது இவ்வாறான முனாஃபிக்குகள் தொடர்ச்சியாக உலக அழிவு வரைக்கும் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மூமின்களுக்கு கடுமையான எதிரிகளாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துகிறார். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லும்போது, வைதா தவல்லா, அவன் அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரோடு உட்கார்ந்து பேசும்போது இனிமையான வார்த்தைகளோடு கனிவாக பேசுவான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகிச் சென்றால், அங்கிருந்து அவன் சென்று விட்டால், சஆஃபில் அர்தி லியுஃப்சித ஃபீஹா வயுஹ்லிகல் ஹர்த வன்னஸ்ல், பூமியிலே குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காகவும் அதே போல பயிரினங்களையும் உயிரினங்களையும் அழிப்பதற்காக வேண்டியும் அவன் முயற்சி செய்வான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபசாத், நிச்சயமாக அல்லாஹ் குழப்பத்தை விரும்ப மாட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ இங்கே பூமியிலே ஃபசாதை உண்டு பண்ணுவதை அல்லாஹு தஆலா முனாஃபிக்குகளுடைய ஒரு பண்பாக அடையாளப்படுத்துகிறார். பூமியிலே ஃபசாது பண்ணுவது என்பது இங்கே பொதுப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுப்படையாக என்று சொன்னால் கல்வியில் ஃபசாதை உண்டாக்கலாம், பொருளாதாரத்தில் ஃபசாதை உண்டாக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் ஃபசாதை உண்டு பண்ணலாம், சமூக வாழ்வில் ஃபசாதை உண்டு பண்ணலாம். எந்த வகையில் ஃபசாதை உண்டு பண்ணினாலும் அந்த ஃபசாது அல்லாஹ் விரும்பாத ஒன்று. இரண்டாவது முனாஃபிக்குகளுடைய ஒரு பண்பாக அது காணப்படுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா முனாஃபிக்குகளை பற்றி இந்த சூராவின் ஆரம்பத்தில் சொன்ன செய்தி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வைதா கீல லஹும் லா துஃப்சிது ஃபில் அர்த் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். அவர்களிடம் நீங்கள் பூமியிலே ஃபசாது பண்ணாதீர்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் ஃபசாது பண்ணவில்லை, நாங்கள் இஸ்லாஹ் பண்ணுகிறோம், சீர்திருத்தம் பண்ணுவோம். சீர்திருத்தத்திற்கு ஒப்போசிட் தான் ஃபசாத் என்பது. இப்போ சீர்கெடுப்பது. இப்போ நீங்கள் உலகத்தில் சீர்கேட்டை உண்டு பண்ணாதீர்கள் என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட போது, இல்லை நாங்கள் சீர்திருத்தம் தான் செய்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன். ஆனால் உண்மையில் அவர்கள்தான் முஃப்சிதுகள், சீர்கேட்டை உண்டு பண்ணுகிறவர்கள். வலாக்கின் லா யஷ்உரூன், அவங்க சீர்கேட்டை உண்டு பண்ணுவதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அந்த சூரத்துல் பக்கராவினுடைய 11, 12வது வசனங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகத்தில் ஃபசாதை உண்டு பண்ணுவதற்கென்றே ஒரு கூட்டம் களத்தில் இறங்கி செயற்படுவதை நம்ம காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய சமுதாயத்திலும் இந்த இயல்போடு சிலர் வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் ஃபசாதை உண்டு பண்ணுவது என்பது அவர்களுக்கு ஒரு டேஸ்டான விஷயமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் சீர்கேட்டை உண்டு பண்ணுவது, அதே போன்று உடன் பிறப்புகளுக்கிடையில் சீர்கேட்டை உண்டு பண்ணுவது, அதுபோல ஒரு செட்டப்பாக வாழக்கூடிய நண்பர்கள் மத்தியில் சீர்கேட்டை உண்டு பண்ணுவது, அதுபோல சமுதாயத்தில் சீர்கேட்டை உண்டு பண்ணுவது, இப்படியான ஒரு சீர்கேட்டு முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டு நாங்கள் சீர்திருத்தவாதிகள் என்று சொல்கிறது. இப்போ சில நேரங்களில் நாம் பார்க்கலாம், அனாமோதய போஸ்டர்களை போடுறது, அனாமோதய கடிதங்கள், அதாவது அனானிமஸ் அறிமுகம் இல்லாத ஃபேக் ஐடிகளில் வந்து மக்களுக்கு சிலரை பற்றி அவதூறு சொல்வது, அல்லது சமூகத்தில் உள்ள சில மறைக்கப்பட வேண்டிய விஷயங்களை பகிரங்கமாக கொண்டு வந்து அசிங்கப்படுத்துவது. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, நாங்கள் சீர்திருத்தம் செய்கிறோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய வேலை சீர்கேடாகும். இப்போ அதுபோல் நீங்கள் பார்க்கலாம், சில ஜமாத்துகளாக இருப்பார்கள். அந்த நிர்வாகங்களுக்கிடையில் ஒரு சிலர் போய் அவரிடம் ஒன்றை சொல்வது, இவரிடம் ஒன்றை சொல்வது, அந்த நிர்வாகத்தை இயங்க விடாமல் அவர்களை டோர்ச்சர் பண்ணி கொண்டிருப்பார்கள். இது சீர்கேடு. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நான் சீர்திருத்தம் செய்கிறேன் என்று. இப்போ முதலாவதாக நான் புரிய வேண்டும், நான் ஒரு ஃபசாதை உண்டு பண்ணுகிற ஒரு முஃப்சிதாக வாழ்ந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், நான் ஒரு முஃப்சிதாக இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபசாத், அல்லாஹுக்கு ஃபசாத் என்றாலே பிடிக்காது, சீர்கேட்டை அல்லாஹ் விரும்புவதில்லை. இப்போ இந்த உலகத்தில் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியதெல்லாம் சீர்திருத்துவதற்காகத்தான். எனவே தான் நபிமார்கள் வந்து சொன்னார்கள், இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது, என்னால் முடியுமானவரை நான் சீர்திருத்தத்திற்காகவே பாடுபடுகிறேன், சீர்திருத்தத்தையே விரும்புகிறேன் என்று நபிமார்கள் சொன்னதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ நபிமார்கள் சீர்திருத்தத்தை செய்ய வந்தவர்கள், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள், எனவே சீர்திருத்தத்தில் அவர்கள் ஈடுபட வேண்டும். பொதுவாக முஸ்லீம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட மேலாக நேசிப்பவர்கள், அவர்களுடைய போதனைகளை மதிப்பவர்கள். எனவே அவர்களுடைய வழியில் நின்று கொண்டு உலகத்தில் சீர்திருத்தம் ஏற்படுவதற்கான முயற்சியிலே அவர்கள் ஈடுபட வேண்டும். அதுபோல தாயிகள் என்று வரக்கூடியவர்கள், அது மௌலவிகளாக இருக்கிற தாயிகளாகவும் இருக்கலாம், மௌலவி அல்லாத தாயிகளாகவும் இருக்கலாம். நம்மால் ஃபசாத் உண்டாகக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். சிலர் ஆர்வக்கோளாறு, அந்த ஆர்வக்கோளாறினால் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நிறைய ஃபசாதுகளை உண்டு பண்ணுவதை நாம் பார்க்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஜமாத்துகளுக்கிடையில், ஒரு மர்க்கஸில் இருக்கிற நிர்வாகிகளுக்கிடையில் இப்படி ஃபசாதுகளை உண்டு பண்ணு. பேர் என்னன்னு கேட்டால் தாவா.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மனநிலையிலிருந்து எல்லா தரப்பிலும் இதை ஒரு ஒரு குரூப்புக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக முஸ்லிம்கள் எல்லோருக்கும் சொல்கிறோம். நிறைய தாவா அமைப்புகளை, ஜமாத்துகள் நம்ம பார்க்குறோம். எல்லோரிடத்திலும் இந்த ஃபசாது பண்ணுகிற தன்மை இருக்கிறது. இப்போ இஸ்லாம் வந்து இஸ்லாஹை விரும்புகிறதே தவிர ஃபசாதை விரும்பவில்லை. அல்லாஹ் ஃபசாதை விரும்ப மாட்டான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்தது பாருங்கள், 206வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வைதா கீல லஹு தகில்லா. இப்போ இந்த நல்ல வார்த்தையோடு பேசி ஃபசாதை பண்ண வருகிறவனிடம் அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொல்லப்பட்டால் அஹதத்துஹு அல் இஸ்ஸத்து பில் இஸ்ம், அவனிடம் இருக்கிற அந்த வரட்டு கௌரவம் பாவத்தில் தள்ளிவிடுகிறது. இஸ்லாம் தஸ்கியாவை வலியுறுத்துகிற ஒரு மார்க்கம். ஒரு மூமினை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, எவ்வளவு இல்ம் அவனிடம் கூடுகிறதோ, எவ்வளவு ஈமான் அவனிடம் அதிகரிக்கிறோ, அதற்கேற்ப அவனிடம் தவாது என்கிற பணிவு வரும். இப்போ தவாது என்கிற இந்த பணிவான பண்பை அவன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே பேணி பாதுகாக்க வேண்டும். அவனிடத்தில் இந்த வரட்டு கௌரவம் வரக்கூடாது. இப்போ நிறைய பேர் இன்றைக்கு பார்க்குறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த வரட்டு கௌரவத்தோடு வாழ்கிறவர்கள், வரட்டு கௌரவத்தோடு வாழ்கிறவர்கள் பாவம் செய்வார்கள். அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார், அவர்களுக்கு அட்வைஸ் பிடிக்காது. இந்த வரட்டு கௌரவத்தோடு வாழுகிறவர்களிடத்தில் நம்ம போய் நல்ல நசீகத்துகள் சொன்னால் அந்த நசீகத்துகள் அவர்களுக்கு அறவே பிடிக்காது. அப்போ ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் நசீகத்தை அக்செப்ட் பண்ணுவான். என்னிடம் உள்ள பிழையை யார் சுட்டி காட்டினாலும் நான் அவருக்காக துவா செய்கிற ஒருவனாக இருக்கிறேன் என்றால் தான் என்னிடத்தில் சரியான ஈமான் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், இப்போ வந்து அழகிய வார்த்தைகளால் உம்மோடு பேசுவான், ஆனால் உள்ளத்தில் அவன் கரைகளை வைத்திருக்கிறான். உள்ளத்தில் அவன் கரைகளை வைத்திருக்கிறான். உன்னுடைய கடுமையான எதிரியாக அவன் இருந்து கொண்டு உன்னோடு பாசமாக பேசுகிறான். சுபஹானல்லாஹ், இன்றைக்கு நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். உள்ளத்தில் வெறுப்பும் எதிர்ப்பும் குரோதமும் நிறைத்து வைத்து கொண்டு நம்மோடு வந்து பேசும்போது சிரித்து கொண்டு, நம்முடைய குடும்பத்தில் அக்கறை செலுத்துவது போல, நம்முடைய வியாபாரத்தில் அக்கறை செலுத்துவது போல, நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நம்முடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது போல பேசுவார்கள். ஆனால் உள்ளம் நிறைய எதிர்ப்பிருக்கும். இப்படியானவர்கள் ஃபசாதை உண்டு பண்ணுகிறார்கள். இப்படியானவர்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நல்ல அட்வைஸுகளை கேட்க மாட்டார்கள். அவர்களிடத்தில் இருக்கிற வரட்டு கௌரவம் அவர்களை பாவம் செய்யவே தூண்டுகிறது. இப்படியானவர்கள் ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவர்களுக்கு தகுதியான இடம் நரகம்தான்.
அவர்களுக்கு தகுதியான இடம் நரகம்தான். வலபிஸல் மிஹாத், போகிற இடங்களில் அது மிக மோசமானது என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி எச்சரிக்கை செய்கிறார். எனவே வரட்டு கௌரவம் இருக்கக்கூடாது. யதார்த்தமாக வாழ வேண்டும், இயல்பாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும். நடித்து ஏமாற்றி உள்ளத்தில் வஞ்சகத்தையும் உள்ளத்தில் மோசமான உணர்வுகளையும் வைத்துக்கொண்டு நடிப்பதனால் நஷ்டமடைந்து விடுவோம். போகிற இடம் நரகமாகத்தான் இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே கடுமையாக வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் குர்ஆனுடைய ஒரு ஸ்டைல் உங்களுக்கு தெரியும். ஒரு விஷயத்தை எச்சரிக்கை செய்தால் தொடர்ச்சியாக ஆர்வமூட்டக்கூடியது வரும். சுவர்க்கம் வந்தால் அடுத்தது நரகம், நரகத்தை பற்றி சொன்னால் சுவர்க்கத்தை பற்றி வரும். இப்போ இங்கே அல்லாஹு தஆலா இந்த மூன்று வசனங்களிலும் 204, 205, 206 ஆகிய மூன்று வசனங்களிலும் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லிவிட்டு 207வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வமினன் நாசி மன் யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்தாத்தில்லா வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அல்லாஹ்வின் பொருத்தத்தை தேடி தம்மையே விற்று விடுவோரும் மனிதர்களில் உள்ளனர். அல்லாஹுடைய ரிதாவை, அவனுடைய மர்தாத்தை நாடி தம்மை விற்றுவிடக்கூடியவர்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ இங்கே அல்லாஹு தாலா உண்மையான மூமின்களை அடையாளப்படுத்துகிறார். உண்மையான மூமின்கள் அல்லாஹுடைய மஹப்பத்தினால் அவர்களுடைய உள்ளம் நிறைந்து போயிருக்கும். அவர்கள் நிஃபாக்குக்கு பயப்படுவார்கள், நயவஞ்சகத்திற்கு பயப்படுவார்கள், நடிப்புக்கு பயப்படுவார்கள், யதார்த்தவாதிகளாக இருப்பார்கள். அப்படியாக அவர்கள் இருந்து அவர்களுடைய முழு டார்கெட்டும் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவது, அல்லாஹுடைய ரிதாவை பெற்றுக்கொள்வது என்பதை தவிர வேறொன்றும் இருக்க. எதை செய்தாலும், அவர்கள் பேசினால், அவர்கள் ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டால், எந்த ஒரு காரியத்தில் அவர்கள் <clears throat> கவனம் செலுத்தினாலும் அவர்களுடைய எண்ணம் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவது என்பதை தவிர வேறு எதுவுமே இருக்காது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து விட வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதற்காக தன்னை விற்றவர் அல்லாஹுக்கு கட்டுப்படுவார். அல்லாஹ் எவற்றை ஏவி இருக்கிறானோ அவற்றை எடுத்து நடப்பார். எவற்றை அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ அவற்றை அவர் தவிர்ந்து கொள்வார். அதே போல அல்லாஹுடைய பாதையில் ஒரு இஸ்லாமிய அரசு இருந்து ஒரு போராட்டத்திற்காக அழைக்கப்பட்டால் அங்கே தன்னுடைய உயிரையும் அல்லாஹுக்காக கொடுப்பதற்காக அவர் புறப்பட்டு வருவார். இப்படியான நல்ல இயல்புகளோடு இருக்கக்கூடியவராக அவர் இருப்பார் என்பதுதான் அல்லாஹுடைய திருப்திக்காக தன்னை விற்றவர் என்கிற இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா நாடுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய திருப்தி இப்திகா மர்தாத்தில்லா என்கிற இந்த பகுதியின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறார். என்னென்று கேட்டால், நாம் எந்த ஒரு அமலை செய்கிற போதும் இஹ்லாஸ் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இப்போ ஏற்கனவே நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வரக்கூடிய அம்சம்தான், நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று இஹ்லாஸ், அடுத்தது இத்திபா அல்லது முத்தாபா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்றுவது. இப்போ அல்லாஹுக்காக செய்வது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்றுவது, இந்த ரெண்டும் முக்கியமானதாகும். இங்கே அல்லாஹு தஆலா முதலாவது அந்த நீயத்தை, இஹ்லாஸை அல்லாஹு தஆலா இங்கே வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் பெருமை, முகஸ்துதி என்பன வந்து விடக்கூடாது. உலக லாபம் அடைகிற நோக்கம் வந்து விடக்கூடாது. முழுக்க முழுக்க நம்முடைய ரப்பை திருப்திப்படுத்தக்கூடியதாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் அமைய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி, இறுதியாக வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களோடு மிக பெரும் கருணை உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். ரஊஃப் என்பது ரஹ்மா என்கிற அந்த அன்பில் மிக நுணுக்கமான ஒன்றாகும். அதாவது ரஹ்மத்தை விடவும் மிகவும் ஒரு உறுதியான அல்லது மிக நெருக்கமான ஒரு அன்புதான் இந்த ரஃபத் என்று சொல்வது. அப்படியாக அல்லாஹு தஆலா அவனுக்காக தம்மை விற்றிருக்கிறவர்கள் மீது விசேடமான கருணை உள்ளவனாக, அன்பும் இரக்கமும் உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லி, அப்போ நாம் நம்மை அல்லாஹுக்காக விற்க வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நான்கு வசனங்களும் அதிலே மூன்று வசனங்கள் முனாஃபிக்குகளை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்து, அந்த முனாஃபிக்குகளுடைய விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் நிஃபாக் வந்து விடாமல் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கிற மெசேஜை தருகிற அதே நேரத்தில் 207வது வசனத்தில் நம்மை நாம் அல்லாஹுக்காக விற்று அவனுடைய திருப்திக்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை சொல்லுகிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டல்களை நம்முடைய மனங்களில் ஆழப்பதித்து அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.